இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். ஆடியில் தினம் ஒரு மாரியம்மன் கோவிலை பற்றி தெரிந்து கொள்வோம். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல ஆடி மாத சிறப்பு பதிவாக இருக்கன்குடி மாரியம்மன் ஆலய தரிசனத்தை பத்தி சொல்ல போறேன். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். அர்ஜுனா வைப்பாறு என இரு கங்கைகள் கூடும் இடத்தில் அம்மன் குடிக்கொண்டதால் இங்குள்ள மாரியம்மன் இரு கங்கை குடி மாரியம்மனாக காட்சி அளிக்கிறார். வடக்கே அர்ஜுனா நதியையும் தெற்கே வைப்பாற்றையும் எல்லையாக கொண்டு இடைப்பட்டிருக்கும் நிலப்பரப்பில் நடுநயமாக வீற்றிருக்கும் அருள்பாலிக்கும் இருக்கன்குடி மாரியம்மன் திருக்கோவில் 10 அடி உயரமுள்ள கல் கோட்டைக்குள் அமைந்துள்ளது. சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்பு சாணம் பெருக்க வந்த பெண் ஒரு இடத்தில் கூடையை வைத்து சாணம் பொறுக்கி சேர்த்து கொண்டிருந்தாள். ஓரளவு சாணம் சேர்ந்த பின்பு அந்த இடத்தில் இருந்து கூடையை எடுக்க முயன்று இருக்கிறார். அந்த கூடையை எடுக்க முடியவில்லை. அப்போது அவள் சாமி வந்து ஆடியிருக்கிறார். சாமி ஆடிய அந்த பெண் அந்த கூடையை இருக்கும் இடத்தில் சிலையாக புதைந்து கிடக்கும் தன்னை வெளியில் எடுத்து கோவில் அமைத்து வணங்கினால் அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றுவதாக தெரிவித்திருக்கிறார். அதன் பிறகு அந்த இடத்தில் புதைந்து கிடந்த சிலையை எடுத்து கோவில் அமைத்து வழிபடத் தொடங்கினர். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கல்வெட்டு கர்ப்பகிரகத்தில் கற்சிலை ரூபத்தில் உயிர்ப்புடன் அமர்ந்து தன்னை வணங்கி நிற்பவர்களின் எண்ணங்களுக்கு ஏற்றவாறு வண்ண முகம் காட்டி அன்னை பராசக்தி அருங்காட்சி தந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். கர்ப்ப கிரகத்திற்கு முன்புள்ள அர்த்த மண்டபத்தில் அன்னைக்கு வலதுபுறம் விநாயகர் அமர்ந்திருக்கிறார். சன்னதியின் முன்புறம் அமைந்துள்ள மகா மண்டபத்தில் நந்தீஸ்வரர், கொடிமரம், பலிபீடம் அமைந்துள்ளது. மகா மண்டபத்தை அடுத்து மணிமண்டபம் அமைந்துள்ளது. அம்மன் சன்னதியை சுற்றிலும் பரிவார தேவதைகளாக சன்னதிக்கு தென்புறம் வடக்கு வாய் சொல்லி வெயிலு காத்து அம்மன் உள்ளார். இவர்களுக்கு முன்பாக அரச மரத்தடியில் சித்தி விநாயகரும் அமர்ந்து அருள்பாலித்து வருகின்றார். சன்னதிக்கு வடபுறம் பேச்சி அம்மனும் முட்பிடாரி அம்மனும் வீரபுத்திரரும் பைரவரும் மற்றும் காத்தவராயரும் அமர்ந்து அருளாசி வழங்குகின்றார்கள். தெற்கு பிரகார மண்டபத்தில் அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய மாவிளக்கு மண்டபத்தின் உள்ளே உட்புற சுவர்களில் இத்திருத்தலத்தின் ஸ்தல வரலாறு, அன்னை பராசக்தியின் பற்பல அவதாரங்களும் திருவுருவ படங்களும் வண்ண கலவைகளால் உயிர் பெற்று காட்சியளிக்கின்றன. கோட்டை சுவருக்கு வெளியே தென்கிழக்கு பகுதியில் காவல் தெய்வமாகிய கருப்பண்ண சுவாமி சன்னதி அமைந்துள்ளது. திருக்கோவிலின் தென்கிழக்கு பகுதியின் வடக்கு பார்த்தவாறு கயிறு குத்து மஞ்சள் நீராட்டு அம்மன் கோவில் உள்ளது.
பொதுவாக அம்மன் இடது காலை மடித்து வலது காலை தொங்கவிட்டபடி அமர்ந்திருக்கும். இருக்கன்குடி மாரியம்மனோ இந்த அண்ட சராசரத்தில் ஆக்கலும் அழித்தலும் நானே, நானின்றி ஒரு அணுவும் அசையாது என்பதற்கேற்ப வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்டிருக்கிறார். இந்த அமைப்பு இருக்கன்குடி மாரியம்மனின் சிறப்பு அம்சமாகும். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் என்னும் ஊரிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது இருக்கன்குடி கிராமம். இந்த ஊரிலிருந்து மாரியம்மன் கோவில் தமிழகத்தின் தென் மாவட்டங்களிலிருந்து மிகவும் பிரபலமான கோவில்களில் ஒன்று. இந்த கோவிலில் வழிபாட்டு செல்பவர்களுக்கு அம்மை உட்பட அனைத்து விதமான நோய்களும் நீங்கும். இருக்கன்குடி மாரியம்மனை வழிபட்டால் கண் சம்பந்தப்பட்ட நோய், தீராத வயிற்றுவலி, அம்மை நோய்கள் தீரும். கோரிக்கைகள் நிறைவேறியதும் நோய் தீர்ந்தவுடனும் அம்மனுக்கு அக்னி சட்டி எடுத்தும் மாவிளக்கு ஏந்தியும் அங்க பிரதட்சணம் செய்தும் நேர்த்தி கடன் செலுத்தலாம். ஆதியில் தினமும் காலை மாலை 2 வேளை மட்டுமே நித்திய பூஜைகள் நடைபெற்று வந்தது. பக்தர்கள் வருகை அதிகரித்ததும் பழைய நடைமுறைகள் மாற்றப்பட்டு தற்போது உதய பூஜை, கால சாந்தி பூஜை, திருக்கால பூஜை, உச்சிக்கால பூஜை, சாயச்சரை பூஜை, அர்த்தஜாம பூஜை என தினமும் 6 கால பூஜைகள் நித்திய பூஜைகளாக நடைபெற்று வருகின்றன. செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய கிழமைகளில் பக்தர்களின் தரிசன வசதிக்காக காலை நடை திறப்பு முதல் இரவு பூஜை முடியும் வரை தொடர்ந்து சன்னதி நடை திறந்திருக்கும். திருவிழா காலங்களை தவிர மற்ற தினங்களில் பிற்பகல் 1:30 மணி முதல் மாலை 4 மணி வரை சன்னதி நடை சாத்தப்பட்டிருக்கும். ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் இரவு முழுவதிலும் பௌர்ணமி திதி அமைந்திருக்கும் தினத்தில் மாலை 6 மணிக்கு மேல் அபிஷேகமும் சிறப்பு பூஜையும் திருக்கோவில் சார்பாக நடத்தப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்படும். திருவிழா காலங்களான ஆடி, தை, பங்குனி கடைசி வெள்ளிக்கிழமைகளிலும் விசேஷ நாட்களான சித்திரை, வருடப்பிறப்பு, தீபாவளி, திருக்கார்த்திகை உட்பட விசேஷ நாட்களிலும் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் விசேஷ பூஜைகளும் நடைபெறும். தை கடைசி வெள்ளிக்கிழமையிலும் பங்குனி கடைசி வெள்ளிக்கிழமைகளும் பெருந்திரளான மக்கள் அம்மன் அருள் பெற கூடுவது கண்கொள்ளா காட்சியாகும். தீராத நோய்களை தீர்த்து வைத்தும் மக்கள் பேறு அளித்தும் மாங்கல்ய பாக்கியம் அளித்தும் திருமண பாக்கியம் வேண்டுவோர்க்கு வரம் அளித்தும் அருளாட்சி செய்யும் அன்னையை தரிசித்து அருள் பெறுவோமாக. ஓம் ஸ்ரீ இருக்கன்குடி தாயே போற்றி போற்றி போற்றி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.